சுற்றி வந்து ஒரு ரவுண்ட் வந்துட்டு இது பண்ணட்டும். கூட்டிகிட்டு போ.
நேரத்துக்குள்ள கலந்துருக்க நினைக்கிறேன். அந்த கயிறு பிடிச்சி அதை ஏற்றிடுங்க. ஏற்றி விட்டுருங்க. இந்த கயிறு பிடிச்சி ஏற்றுங்க. ஏற்றுங்க. அதை விட்டுருங்க, அதை விட்டுருங்க. கொஞ்சம். சரி. கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு.
Flag salute order. நான் சொல்ல சொல்லுங்கண்ணா, அப்பதான் சல்யூட் அடிக்கிறாங்க. ஆமாண்ணா.
ஸ்னேகா, ஸ்னேகா.
யாருண்ணா?
ஸ்னேகா தான்.
அது எப்படின்னா அக்கறை இருக்குது.
ஹலோ. சரி சரி.
ஹலோ.
அன்னைக்கு அழைச்ச ஹெச்எம்எம் டீச்சருக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இங்கே வந்திருக்கிற இந்த 76வது குடியரசு தினத்துக்கு வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் வணக்கம். நான் இங்கே வந்து குழந்தைங்களுக்கு நான் என்னால் முடிஞ்சதை நான் நல்ல ஒரு கருத்துக்களையும் சொல்லியிருக்கிறேன். அவங்களுக்கு ஒரு நல்ல ஆகாரத்துக்கு நான் தீங்கு செய்யக்கூடாது அப்படின்னு அவங்க கொடுக்கறதுனால அந்த குழந்தைக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். அதே மாதிரி குழந்தைங்க எதுவும் தப்பு பண்ணால் கூட நான் உடனே வந்து சொல்லி இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு பொறுமையாக பொறுப்பாக சொல்லிக்குவேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் வர்ற காலத்தில் எதிர்காலத்தில் நல்லா படிக்கணும். கடவுளுக்கு பயந்து நடந்தால் போதும், அப்புறம் எல்லாமே கடவுள் உங்களுக்கு எல்லாத்தையுமே கொடுத்துருவார். கடவுளை மட்டும் யார் எந்த சாமி கும்பிட்டாலும் கடவுளுக்கு பயந்து நடந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு வந்துடும். பெற்றோருக்கு என்னைக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கணும். ஆசிரியர்களாக என்னைக்கு ஆசிரியர் தான் உங்களுக்கு தெய்வம் மாதிரி. ஆசிரியர்கள் எங்கே போனாலும் மறக்கக்கூடாது. இனி வர்ற இதுலையெல்லாம் நல்லா படித்து நல்லா முன்னேறி வரணும். ஒரு காலத்தில் நான் உங்களை கேட்குற போது நீங்கள்லாம் நல்ல நிலையில் இருக்கிறேன்னு சொல்லி கேட்டு நான் சந்தோஷப்படணும்.
எத்தனாவது குடியரசு தினம் இது? 76. குடியரசு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ASPL. SPL SPL S ஏஎஸ்பிஎல்னா assistant people's school leader.
சஞ்சய் இங்கிட்டு வா, சந்தோஷ் இங்கிட்டு வா, உட்காந்துட்டாங்க.
இல்லை.
ம், மறுபடியும்.
லேசா எப்படி போவ? நீ எப்படி வந்த? ஹலோ, போயிருவியா? சரண் எப்படி போவ? யாரு? ஆமா, சரண் கூட்டிட்டு போயிருங்க.